காராமணி பயிரும் கத்திரிக்காய் போட்டு செய்கிற இந்த குழம்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிள்ளை, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, வெந்தயம், பாதி அளவுக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். முதல் நாள் நைட்டே ஊற வச்சு வேக வச்ச காராமணி பயிறு, புளி ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 2 பழுத்த தக்காளி பெருசாக நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். 2 பத்த தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். 5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு தேவையான கத்திரிக்காய் 1/4 கிலோ அளவு, ஒரு முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வாசனை வர அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். புளிக்குழம்புக்கெல்லாம் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி போட்டு பாருங்கள், கொஞ்சம் பெரிய சைஸில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு காரம்லாம் சேர்ந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறதுனால நமக்கு சாப்பிட்றப்ப கையில் கிடைக்கும். வெங்காயமும் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் முருங்கைக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா கத்திரிக்காயும் வதங்கும். கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நடுவில் நடுவில் கொஞ்சம் மூடி போட்டுக்கிட்டோம்னா காயெல்லாம் நல்லா வெந்து வரும். குக்கரில் செய்யலாம், ஆனால் எல்லாமே ரொம்ப குழஞ்சிரும். மாங்காவை கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் மாங்காய் பீஸாக கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. கரைச்சி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி தோலெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்ச மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வேக வச்ச காராமணி பயிறு அந்த வேக வச்ச தண்ணியோடவே சேர்த்து ஊற்றிக்கணும். தண்ணியில் இருக்கிற சத்து எல்லாமே குழம்புல கிடைக்கும் நமக்கு. இதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி வாசனை போனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காவை போட்டு தேவையான அளவு தண்ணி உப்பு போட்டு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மூடி போட்டு ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்ஸில் இல்லை சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூடான சாதத்தில் இந்த பூண்டு, கத்திரிக்காய், காராமணி பயிறு எல்லாமே சாப்பாடில் போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும்.
கீரை வந்து நல்லா மேட்சிங்காக இருக்கும் எல்லா புளிக்குழம்புக்கும். ஏன்னா புளி சாப்பிடும்போது கொஞ்சம் கீரை சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. பக்கோடா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.